மக்களே, டிட்வா புயலோட எதிரொலி பாத்தீங்கன்னா மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்துல வந்து இங்க வந்து புயல் காற்று வீசிட்டு இருக்கு நம்ம பாம்பன் துறைமுகத்துல. எனக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா அந்த துறைமுகத்துல இருக்க அந்த மீன் இறங்கத்துல வந்து அதுவே வந்து கம்ப்ளீட்டா உள்ள போய்கிட்டு இருக்கு பாருங்க. ஸோ நிறைய இடத்துல வந்து வீடுகளுக்குள்ள தண்ணி புகுந்துச்சு, கடல் நீர் வந்து உள்ள போற காட்சிகளை வந்து உங்களுக்கு ஆட் பண்ற பாருங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த பின்னாடி பார்க்கும்போது நிறைய குடியிருப்புகளுக்குள்ள வந்து தண்ணி உள்ள போயிட்டு இருக்கு. நல்லா பாருங்க, அலைகள் வந்து அடிக்க காட்சியை பாருங்க. அந்த கட்டடமே வந்து உள்ள போய்கிட்டு இருக்கு இப்ப. அந்த அளவுக்கு அலையோட சீற்றம் அவ்வளவு ஃபாஸ்டா இருக்குது. நிறைய வீடுகளுக்குள்ள வந்து தண்ணி புகுந்து நிறைய பேர் வந்து வீடே காலி பண்ணி போயிட்டாங்க. ஸோ அதாவது இந்த ஒரு புயலோட தாக்கம் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு 90 கிலோமீட்டர் வேகத்துல வந்து புயல் காற்று வீசிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி படகுகளை வந்து அப்புறப்படுத்தி கொண்டு போயிருக்காங்க. இருந்தாலும் இயற்கையில வந்து நம்ம என்னதான் முன்னெச்சரிக்கையா இருந்தாலுமே இயற்கை வந்து என்ன வேணாலும் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கடலோட சீற்றம் வேகமா இருக்குதுங்க. ஸோ தொடர்ந்து இணைப்பில் இருந்துங்கள். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நம்ம நின்று வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளவுக்கு சிரமமா இருக்குங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு அலையோட எஃபெக்ட் அந்த அளவுக்கு இருக்கு.
கூடி வரக்கூடிய காட்சிகளை நீங்க பாக்குறீங்க. இப்படி ஒரு காற்று, இவ்வளவு ஒரு உக்கிரமான காற்றை வந்து உங்க பாம்பன்ல பார்த்தது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு காற்று வந்தது கிடையாது. இப்படிதான் கடுமையான உக்கிரமா இருக்கு. மத்திய உச்சத்துல கிட்ட ஆட்டி இருக்கிறாங்க.
ஒரு நிமிஷம்.
வேகமா இருக்கும்.